திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: ஒருவர் கையில் ஒப்படைத்த பிள்ளை அவருக்கே அடைக்கலமாகும் என்பது பழமொழி. எம் அரசே, அக்கருத்தை புதுப்பிக்கும் முறையால் உமக்கு எப்படியாகிலும் உரைக்க வேண்டுமே என்னும் அச்சம் கொண்டு எமக்கு தோன்றுவதை உம்மிடம் விண்ணப்பிக்கின்றோம். நாங்கள் உம் திருவடிகளை அடைந்து உனக்கே அடைக்கலப் பொருளாக ஆனோம். நாங்கள் கூறுவதை கேட்டு எமக்கு அருள்வாயாக. எங்கள் கொங்கைகள் நின்னுடைய அடியவர் அல்லாதார் தோள்களை தழுவாதிருப்பதாக. எம் கைகள் உமக்கு திருப்பணி செய்வது அன்றி வேறு எப்பணியும் செய்யாது ஒழிக. இரவு பகல் எந்நேரமும் எம் கண்கள் உம்மையன்றி வேறு ஒன்றையும் காணாதிருப்பதாக. இவ்வுலகில் இவ்வண்ணம் அருள் புரிந்தாயானால் ஞாயிறு எத்திசையில் உதித்தாலும் எங்களுக்கு குறைவொன்றும் வாராது என்று கூறி இவ்வரத்தினை அருளுமாறு பாவையனையாய் இறைவனிடம் விண்ணப்பிக்கலாம். எழுந்து வா. திருச்சிற்றம்பலம்.